அன்னைக்கு கூட வந்தப்போ குளிக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு பயங்கர ஜில்லுன்னு இருக்கு. முதல் முதலாக வெளியே வந்து விஷ்ணு காளான் பிரியாணி சாப்பிட்றான். ஏன் விஷ்ணுமா? விஷ்ணு வெளியே வந்து காளான் பிரியாணி சாப்பிட மாட்டேங்க. இன்னைக்கு தான் காளான் பிரியாணி. என்ன தங்கம்? ஆமா. விஷ்ணு கடுப்புல சாப்பிட்றாரு அம்மா. விஷ்ணு அப்பா மீல்ஸ்.
உனக்கு மட்டும் ஊறுகாய் நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி.
உனக்கு மட்டும் ஊறுகாய் எனக்கு இருக்கு, நான் அதை எடுத்துக்கிறேன். அங்கேயும் மழை தெரியுது பாருமா.
அம்மா தங்கம் மலவர் டேம் கிட்ட வந்தாச்சு. விஷ்ணு டேமுக்கு வந்தாச்சு.
Dam dam dam
Dam, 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 dam.
Dam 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 dam.
எனக்கு இது வரைக்கும் இருந்தது, இப்போ கம்மியாயிருக்கு.
மீன்.
பார்க்கலாம் தங்கம்.
சரி வா, அங்கிட்டு போலாம்.
நம்ம வந்தாச்சு.
திருமூர்த்தி மலைக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு, வந்தாச்சு, ஜாலி.
தண்ணி நிறைய போதா?
எல்லாருமே எங்கம்மா?
ஜில்லுன்னு இருக்கு தண்ணி, காலே வைக்க முடியல. விஷ்ணு குளிக்க வேணாம் தங்கம், பயங்கர ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. தங்கம் வேணாம் தங்கம், காய்ச்சல் வந்துரும், ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ஐஸ் வாட்டர் கூட தோத்து போயிரும். ஓவர் ஜில்லு தங்கம், காலை வச்சாலே பயங்கர ஜில்லுன்னு இருக்கு, குளிக்க முடியாது. வேணாம் தங்கம், ரொம்ப கூலிங்கா இருக்கு.
வா வா, இது பனி பனி தண்ணி.
இதுல குளிக்க கூடாது தங்கம். அன்னைக்கு கூட வந்தப்போ குளிக்க முடிஞ்சுச்சு, இன்னைக்கு பயங்கர ஜில்லுன்னு இருக்கு. காலை மட்டும் வேணா நனைச்சுக்குங்க சரியா? காலை மட்டும் நனைச்சுக்கோ. ஜில்லு, பயங்கர ஜில்லு.
அங்கிட்டு கால் வச்சுட்டு போலாம். அங்க போனாலும் இல்ல.
தண்ணி பயங்கர ஜில்லுன்னு இருக்கு, காலே வைக்க முடியல. விஷ்ணு குளிக்கிறேன்னு ட்ரெஸ் எடுத்து வந்தாரு, ஆனா குளிச்சா காய்ச்சல் வந்துடும், அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. அதனால இன்னைக்கு விஷ்ணு குளிக்கல, கால் மட்டும் நனைச்சுக்கிறாரு.
எங்க போனாலும் ஜில்லுன்னு தான் இருக்கும். வா நாங்க எங்க போனாலும் ஜில்லுன்னு தான் இருக்கும். வாங்க போய் சாமி கும்பிட்டு வரலாம். விஷ்ணுமா அடுத்த தடவை வந்து குளிக்கலாம் சரியா? இன்னைக்கு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு.
ஆனா அங்கிட்டு மட்டும் கால் இட்டுட்டு போலாம்.
கால் நனைக்கணுமா? சரி வா,
குளிச்சு போலாம்.
சரி வா, சாமி கும்பிடலாம் வாங்க.
என்னோட பிறந்தநாள் அன்னைக்கு மும்மூர்த்தி ஆண்டவரை தரிசனம் பண்ணியாச்சு. பிறந்தநாள் அன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலில் போய் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மாரியம்மன் கோயிலுக்கு போனோம். மாரியம்மன் கோயிலையும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் திருமூர்த்தி மலை கிளம்பி வந்திருந்தோம். திருமூர்த்தி மலையிலையும் மும்மூர்த்தி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே வீட்டுக்கு வர வழியில் விஷ்ணுக்கு பஜ்ஜி வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். Thank you.